விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன ப- எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆஹ், மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டத்து மூலயமா என்னன்னா, நம்ம வந்து விவசாய நிலம் வச்சுட்டு கடை, அதாவது நம்ம வயதான காலத்தில், அதாவது அறுபது வயசுக்கு மேலே மத்திய அரசுலேருந்து கொடுக்கக்கூடிய ஓய்வூதியத்தை, அதாவது பென்ஷனை பற்றி தான் இந்த அந்த ஸ்கீமில் சொல்லியிருப்பாங்க. இந்த ஸ்கீமோட பேர் என்னன்னா பிரதான் மந்திரி கிசான் மான்தன் யோஜனா, பிஎம்கேஎம்ஒய்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம் படி என்னன்னா, நம்ம வந்து குறைஞ்சபட்சம் ரெண்டு ஹெக்டேர் நிலம் வச்சிருந்தோம். ரெண்டு ஹெக்டேர்னா அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருந்தோம்னா, நம்ம வந்து மாதம் மாதம் வந்து இந்த ஸ்கீமில் வந்து நம்ம வந்து வங்கியில் வந்து நம்ம பணம் செலுத்துறது மூலயமா இறுதி, அதாவது அறுபது வயசுக்கு மேலே நமக்கு வந்து மாதம் மாதம் மூவாயிரம் ரூபா வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து கொடுப்பாங்க, அது ஓய்வூதியமாக. இந்த ஸ்கீம் படி பார்த்தீங்கன்னா யார் அப்ளை பண்ணலாம்னா, பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். இந்த அப்ளை பண்ணுறதுக்கு எப்படின்னா, இந்த பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணுறதுல, இந்த பதினெட்டு வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு வந்து ஒரு மாதம் மாதம் இவ்வளோ கட்டணும்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது ஐம்பத்தஞ்சு ரூபா கட்டணும். அதே மாதிரி இருபது வயசுலேருந்து முப்பது வயசு இருக்கவங்க ஐம்பத்தெட்டு ரூபா கட்டணும். இந்த மாதிரி அதை அந்த லிஸ்ட்டை வந்து நான் சைடில் கொடுக்குறேன், அதை டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். இந்த மாதிரி திட்டத்து மூ- இந்த மாதிரி வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டெபாசிட் பண்ணிகிட்டே வந்தோம்னா, நம்மளோட அறுபது வயசுக்கு அப்புறம் வந்து நமக்கு வந்து மாதம் மாதம் மூவாயிரம் மூவாயிரம் கொடுப்பாங்க அப்படின்னு. இதை எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து மொத்தம் மூணு தான் விண்ணப்பிக்கலாம். மொதல் வந்து ஆஹ் இணையதளத்தில் ஆன்லைனில் பிரதான் மந்திரி கிருஷி சம்மான் யோஜனா அந்த லிங்க்ல போயிட்டு நம்ம வந்து இணையதளத்திலே நம்ம விண்ணப்பிச்சு நம்மளோட பேமெண்ட்டை வந்து அங்கேயே பண்ணலாம். இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நம்ம ஊரில் இருக்கிற இ சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட நில சான்றிதழ் எல்லா நகல்களையும் எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்க ஒரு ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி தர சொல்லுவாங்க. அந்த இதை பின் விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு நீங்கள் கொடுத்துட்டு முதல்ல மொதல் பேமெண்ட்டை வந்து அங்கேயே நீங்கள் பே பண்ணிட்டு அந்த அக்கௌண்ட்டை வந்து நோ ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிரதான் மந்திரி கிசான் சம்மான் யோஜனா அப்படிங்கிற ஒரு ஆப்பும் வந்து நம்ம பிளே ஸ்டோரில் இருக்கும். அந்த ஆப்பில் போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். மொத்தம் மூணு வகையாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அப்ளை பண்ணுறது மூலயமா உங்களுக்கு அந்த ஸ்கீம் அந்த இது முடிஞ்சோடனே உங்களுக்கு அந்த அறுபது வயசுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து மாதம் மாதம் மூவாயிரம் ரூபா வந்து கொடுப்பாங்க. இது முக்கியமாக வந்து அந்த கா அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வந்து நல்ல வந்து வாழ்வாதாரத்தை கொடுக்கணும்னு பிரதான் மந்திரி கிருஷி மான்தன் யோஜனா கொண்டு வந்த நோக்கம் வந்து இதுதான். இந்த மாதிரி வீடியோவுக்கு வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த மாதிரி பிளேலிஸ்ட்டுக்கு, இந்த மாதிரி விவசாயிகள் திட்டங்கிற பிளேலிஸ்ட்டுக்கு வந்து நம்மள சேனலில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோவை எல்லா நண்பர்களுக்கும் அனுப்பி விடுங்க. நன்றி, வணக்கம்.